Ayyanar Thunai சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப நிலா வீட்டை விட்டு போனதுனால யாருக்குமே தூக்கமே வரல. எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சோகமா இருக்கிறாங்க. இந்த இவங்க தான் இப்படி சோகமா இருக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த பக்கம் நிலாவும் அதே சோகத்தோட தான் இருக்கிறாங்க. மறுநாள் காலையில விடிஞ்சிடுது. விடிஞ்ச உடனே நம்ம நிலா டீ எல்லாம் குடிச்சிட்டு அந்த ஹாஸ்டல்லயே கொண்டு வந்து டீ எல்லாம் வச்சிருவாங்களே, நம்ம டம்ளர்ல புடிச்சு கொடுத்துட மாட்டேங்குது. குடிச்சிட்டு அப்படியே வெளியில ஜன்னல் வழியா நிலா பாக்குறாங்க. அங்க நம்ம நடேசன் நிக்கிறாப்புல. இவரு எதுக்கு இங்க வந்தாரு அப்படின்னு கீழே போய் பேசுனா, நம்ம நடேசன் வந்து பாத்தீங்கன்னா நடந்த பிரச்சனை எல்லாத்துக்குமே நான் தாங்க காரணம், நான் தான் சோழனை தேவையில்லாம உசுப்பேத்தி விட்டுட்டேன், அவனும் வந்து பாத்தீங்கன்னா என் பேச்சை கேட்டுதான் அப்படி நடந்துக்கிட்டான் அப்படின்னு சொன்ன உடனே நீங்க ஏன் இப்படி பண்ணுனீங்க அப்படின்னு நடேசனை திட்டு திட்டுன்னு திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. இப்ப இதெல்லாம் வந்து சொல்றதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை, முதல்ல இங்க இருந்து கிளம்புங்க அப்படின்னு நடேசனை திட்டு திட்டுன்னு திட்ட வெளியே நம்ம நடேசன் அங்கிருந்து தெரிச்சுக்கிட்டு ஓடிடுறாப்ல. இந்த வீட்டுல யாருமே சோழன் கிட்ட பேச மாட்டேங்கிறாங்க ஒழுங்கா. ஏன்னா சோழனால தானே நிலா போனாங்க, அதனால எல்லாமே சோழன் மேல கோவத்துலதான் இருக்கிறாங்க. அப்படியே சோழன் நடந்து போனா போற வழியில எல்லாம் சோழனை நிப்பாட்டி உன் பொண்டாட்டி ஓடி போச்சாமே அப்படின்னு கேட்டு வெறுப்பேத்த சோழன் அவங்க கிட்ட எல்லாம் சண்டைக்கு போறாப்புல. கடைசியா நம்ம பாண்டியன் தான் சமாதானப்படுத்தி தன்னோட கடைக்கு அழைச்சிக்கிட்டு போறாரு. அங்க போய் உட்கார வச்சு பேசிக்கிட்டு இருக்க போது அங்க வானதி வந்துடுறாங்க. வானதி வந்த உடனே சோழனுக்கு கோவம் வந்து வானதியை பிடிச்சி திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பாண்டியன் எப்படியோ வானதியை சமாதானப்படுத்தி அங்கிருந்து அனுப்பி வைக்கிறாப்புல. இதுக்கப்புறம் என்ன, நேரா சோழன் நம்ம நிலா வேலை செய்யற ஆபீஸ்ல போய் உட்காந்துருக்கிறாப்புல. அதுவும் வெளியில கேட்டுக்கு வெளியிலேயே நிக்கிறாப்புல. அப்ப நிலாவோட ஃப்ரெண்டு ஆர்டர் பண்ண ஃபுட்டை வாங்குறதுக்காக வெளியில வரும்பொழுது சோழனை பார்த்துட்டு இங்க என்ன நிக்கிறீங்க, வாங்க உள்ளார போங்க, நான் நிலாவை வர சொல்றேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நிலா வெளியில வர்றப்ப நான் பாத்துக்கிறேன், நான் இங்க இருக்கிறேன்னு மட்டும் சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. அதே மாதிரி நிலாவோட ஃப்ரெண்டும் போய் நிலா கிட்ட சொல்ல, நிலா பயந்து போய் ஏதாச்சும் பிரச்சனை பண்ணிட போறாருன்னு வெளியில வந்து நம்ம நிலா சோழன் கிட்ட பேசினா நடந்ததுக்கு மன்னிப்பு கேட்கிறாப்புல. ஆனா நம்ம நிலா இருந்துகிட்டு பயங்கரமா சோழனை திட்டு திட்டு திட்டி இங்க இருந்து ஒழுங்கா கிளம்பி போயிடுங்க அப்படின்னு திட்டி அனுப்பிடுறாங்க. இதோட இனி எபிசோட் முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.